வணக்கம் உறவுகளே, உங்கள் அனைவரையும் மீண்டும் நமது காணொளியூடாக சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாங்கள் முக்கியமான ஒரு தலத்திலே நிற்கின்றோம். இந்த இடம் நம்முடைய மடுமாதா தேவாலயம். மடுமாதா தேவாலயத்திலே நின்று கொண்டு பேசுகிறோம். இந்த இடத்திலே அருட்தந்தை நமது தமிழ் நேசன் அவர்கள், அவரை இலக்கிய வாயிலாகவும் ஆன்மீக துறையிலும் உங்களுக்கு நன்கு தெரியும். மன்னார் மறை மாவட்டத்தின் குரு முதல்வராக தற்பொழுது அண்மையிலே பொறுப்பேற்று மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து சொல்லுங்கள் ஃபாதர், உங்களுடைய மறை மாவட்டம் அதனுடைய பணிகள் எவ்வாறு இயங்குகின்றது இப்பொழுது?
நன்றி. இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு தந்தமைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். மன்னார் மறை மாவட்டம் 1981ஆம் ஆண்டு யாழ்ப்பாண மறை மாவட்டத்திலிருந்து தனி மறை மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. கடந்த 44 வருடங்களாக இந்த மறை மாவட்டம் பல வளர்ச்சிகளை கண்டிருக்கின்றது. இதனுடைய முதல் ஆயர் பின்னர் யாழ்ப்பாண ஆயராகவும் இருந்தவர் அதிவந்தனைக்குரிய தோமஸ் சவுந்தரநாயகம் ஆண்டகை. அவர்தான் இந்த மறை மாவட்டத்தினுடைய முதல் ஆயராக இருந்து பணியாற்றினார். அவரை தொடர்ந்து மறை மாவட்டத்தினுடைய ஆயராக அதிவந்தனைக்குரிய ராயப்பு ஜோசப் ஆண்டகை பொறுப்பேற்று பணி செய்தார். அவருடைய சுகவீனத்தை அடுத்து இடைக்காலத்திலே அப்போஸ்தலிக்க பரிபாலகராக, மறை மாவட்டத்தினுடைய அப்போஸ்தலிக்க பரிபாலகராக ஆயர் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை ஆண்டகை பொறுப்பெடுத்தார். அதைத் தொடர்ந்து மன்னாரினுடைய புதிய ஆயராக கொழும்பு மறை மாவட்டத்திலிருந்து இங்கு வந்த அதிவந்தனைக்குரிய இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை இங்கே பணியாற்றினார். அவருடைய பணிக்காலம் நிறைவு பெற்ற பின்னர் அண்மையிலே கடந்த பிப்ரவரி மாதம் புதிய ஆயராக அதிவந்தனைக்குரிய அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் பொறுப்பேற்று இப்பொழுது இந்த மறை மாவட்டத்தை சிறப்பாக நடத்தி வருகின்றார். எங்களுடைய இந்த மன்னார் மறை மாவட்டத்திலே 51 பங்குகள் இருக்கின்றன. அதைவிட பல திருத்தலங்கள் இருக்கின்றன. அதிலே தேசிய ரீதியிலும் உலகளாவிய ரீதியிலும் புகழ்பெற்ற திருத்தலமாக மடுத்திருப்பலி இருக்கின்றது. ஏறக்குறைய 115 குருக்கள் மன்னார் மறை மாவட்டத்தில் இப்பொழுது பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
பணியாற்று. இந்த மடு திருத்தலத்திலே எத்தனை தடவைகள் மாதாவினுடைய திருவிழாக்கள் நடைபெறுகிறது ஒரு ஆண்டிலே?
ஒரு ஆண்டிலே பல திருவிழாக்கள் நடைபெறுகின்றன மாதாந்தம். அதிலே சிறப்பாக இரண்டு திருவிழாக்களை நாங்கள் பிரதான திருவிழாக்களாக, மேஜர் ஃபெஸ்டிவல்ஸ் என்று நாங்கள் சொல்லுவோம். அதிலே ஒன்று இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஜூலை ஃபெஸ்டிவல், ஜூலை மாத ஆடி திருவிழா, ஆடி 2ஆம் தேதி இந்த திருவிழா நடைபெறுகின்றது. அடுத்த பிரதான திருவிழா ஆவணி மாதம் 15ஆம் தேதி. இது இரண்டு ஆடி திருவிழாவும் ஆவணி திருவிழாவும் பிரதான முக்கிய திருவிழாக்களாக இருக்கின்றன. அதைவிட மாதாந்தம் வெவ்வேறு திருவிழாக்கள் இங்கு நடைபெறும். குறிப்பாக நீர்கொழும்பு பகுதியில் இருக்கின்ற கத்தோலிக்க மக்கள் தங்கள் தங்கள் பிரதேச வாரியாக, ஊர் வாரியாக இந்த திருவிழாக்களை பல ஆண்டுகளாக தொடர்ந்து அவர்கள் இங்கு வந்து தங்கியிருந்து அந்த திருவிழாக்களை சிறப்பாக கொண்டாடி செல்வார்கள்.
ஃபாதர், இந்த மடு திருத்தலம் என்னும் பொழுது நான் பல இடங்களிலே இந்த திருத்தலத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்ன என்று சொல்லி நான் எனது மனதில் பட்டதை சொல்லியிருக்கிறேன். இரண்டு வேறுபட்ட முரண்பட்ட மொழியை சேர்ந்த மக்கள் கூடுகின்ற உலகத்திலேயே நான் நினைக்கின்றேன் இதுதான் ஒரு திருத்தலமாக இருக்க முடியும் என்று நினைக்கின்றேன். இது இங்கே நான் திருப்பலிகளை பார்க்கும் பொழுது இரண்டு மொழிக்கும் சமநிலை கொடுக்கப்பட்டு அது மிக சிறப்பாக இயங்குவதை வெளியில் நின்று பார்க்கிறோம். இதிலே இதை பற்றிய உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. எவ்வாறான சவால்கள் இதற்குள்ளே இருக்கிறது?
நிச்சயமாக நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. இந்த நாட்டிலே புரையோடி போயிருந்த இனப்பிரச்சனை 40 வருடங்களுக்கு மேலாக ஒரு சிவில் யுத்தமாக, ஆயுத போராட்டமாக மாறிய அந்த யுத்த காலத்திலே இந்த மடுத்திருப்பதி இந்த நாட்டிலே ஒரு ஒற்றுமையை, சமரசத்தை, சமாதானத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு மைய புள்ளியாக இருந்திருக்கின்றது. நீங்கள் சொன்னதைப் போல இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ரெண்டு இனங்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் ஒன்று சேர்கின்ற, சங்கமிக்கின்ற ஒரு இடமாக இது இருக்கின்றது. அதே வேளையிலே இன நல்லுறவை, இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற ஒரு தளமாகவும் இந்த மடுத்திருப்பதி இருந்து வந்திருக்கின்றது. இந்த யுத்த காலங்களிலே போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலே பேச்சுவார்த்தை ஏற்படுத்துவதற்கு, அவர்களுக்கிடையிலே இருக்கின்ற அந்த இடைவெளியை குறைத்து ஒரு சமரசத்துக்கு அவர்களை கொண்டு வருவதற்கு, பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வருவதற்கு இந்த இடம் மடுத்திருப்பதி ஒரு முக்கிய இடமாக இருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்கள், அரசாங்க பிரதிநிதிகள், விடுதலை புலிகளின் பிரதிநிதிகள் இந்த இடத்திலே வந்து அவர்கள் இந்த சந்திப்புகளை மேற்கொள்கின்ற ஒரு இடமாக இருந்திருக்கின்றது. அந்த வகையிலே நாம் எல்லோரும் அறிந்தபடி அன்றைய ஆயராக இருந்த ராயப்பு ஜோசப் ஆண்டகை இந்த சமாதான முயற்சிகளிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி இருந்தார். தமிழ் மக்களுடைய துன்பங்களை, பிரச்சனைகளை, இந்த யுத்த சூழ்நிலையிலே மக்கள் அனுபவித்த இன்னல்களை உலகத்திற்கு எடுத்துச் செல்கின்ற ஒரு மிகப்பெரிய ஊடகமாக அவருடைய பணிகள் இருந்திருக்கின்றன. ஆகவே அதிலே அவருடைய பணி மிகவும் முக்கியமானது. அதைவிட இந்த மடுத்திருப்பதி இன நல்லுறவை கட்டி எழுப்புகின்ற ஒரு மையஸ்தலமாக இது இருந்திருக்கின்றது.
மிகவும்
அது அப்பொழுதும் இருந்தது, இப்பொழுதும் தொடர்ந்தும் இருந்து வருகின்றது என்று நாங்கள் சொல்லலாம்.
மிகவும் நன்றி தந்தை அவர்களே. உறவுகளே, இந்த திருத்தலம் யுத்த காலத்திலே எங்களுடைய தமிழ் மக்கள் எல்லா பகுதிகளிலும் இருந்து அகதிகளாக ஓடி வந்தார்கள். எல்லாவற்றையும் இழந்து வந்த வேளை இந்த அன்னை மரியாள் என்னிடம் வாருங்கள் என்று கூப்பிட்டு இங்கு தஞ்சம் கொடுத்து நம்முடைய தமிழ் மக்கள் 100க்கு 90 வீதமான மக்கள் இந்த திருப்பதியிலே தான் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் எத்தனையோ ஆண்டுகளாக. அந்த நேரத்திலே இந்த மன்னார் மறை மாவட்டம் அருட்தந்தை அவர்கள் போன்ற குருக்கள், கன்னியர்கள், இந்த கத்தோலிக்க எங்களுடைய திருச்சபை முன்னின்று அவர்களுக்குரிய அன்றாட உதவிகளை புரிந்து மக்களை தங்களுடைய கரங்களினால் அணைத்து, மிக குறிப்பாக எங்களுடைய மடுமாதா அவர்களை அணைத்து பாதுகாத்தார் என்பதை இங்கு பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம். மிகவும் நன்றி அருட்தந்தை அவர்களே.
நன்றி ஜூலியஸ்.
இந்த இயந்திரமயமான இந்த நாட்களிலே உங்களுக்கு நிறைய வேலைகள், பணிகள் இருக்கிறது. உம்மை கண்ட பொழுது உம்மோடு வந்து நாங்களுடைய அழைப்புக்கிணங்க பதிவு செய்தமைக்காக உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன்.
உங்களுடைய பணிகளை பற்றி நான் நன்கு அறிவேன். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களுக்காக நான் இறையாசி வேண்டி நிற்கின்றேன்.
மிகவும் நன்றி தந்தை.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.